அரசாங்க அதிகாரிகள் கொண்டிருக்கிறது என்றால் நாங்கள் என்ன வேணும் என்றாலும் சிவம் யாரும் கேள்வி இருக்கிறார் கேள்விமே இல்லாம அந்த பிள்ளையில ஆறு ஒரு மூன்று வருஷமா டொய்லெட் கிளீன் பண்ணவும் பேஷண்ட் இந்த இது புண் கிளீன் பண்ணவும் தொண்டர் அடிப்படையில் என்றும் அதுக்கு பிறகு சொல்லியிருக்காரு என்னடா நீங்கள் ஏழு மணிக்கு வந்து முன்னாடி சைன் பச்சா உங்களுக்கு வேலைக்கு முன்னுரிமை இதே வைத்தியசாலை வைத்தியசால தான் நிலத்தில் போட்டு அடித்ததையும் தரதரவன் இழுத்து கொண்டு போனது இந்த வீடியோக்கள் எல்லாம் இருக்கு அதோட ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை போக முடியாது சொன்னது என்ற ஒரு கேள்விக்குறியா போக்கு சொல்ல விரும்புற பாராளுமன்றம் நான் செவ்வாய்க்கிழமை போக காணி பயிர பிரதி தினம் செய்து கொண்டிருக்கா தானா சங்கம் அமைச்சர் தெளிவா அர்ஜுனா அர்ச்சுனா சரியான விஷயம் நீங்க வீடுகள் இல்லாமல் கோட்டில்கள் அதுதான் அடிப்படத்து மண்டபத்தை கேட்கல அவங்க கேட்கக்கூடாது சம்பந்தமான கேள்விகள் அந்த மாதிரி அப்ப இன்னைக்கு அமைச்சர் சந்திரசேகர் தலைமையில வந்து டிசிசி மீட்டிங் மீட்டிங் தொடங்கியது அதுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அடங்கியிருக்கானே அந்த அறிக்கை சம்பந்தமாக வந்து விவாதங்கள் நடந்தது அதுல வந்து கனவிடயங்கள் வந்து முக்கியமா பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு சுற்றுலாத்துறையில மொத்தம் அறுபத்தஞ்சு மில்லியன்ல ஒன்பது மில்லியன் தான் செலவழிக்கிறதுலியன் ஐம்பத்தி நாலு மில்லியன் மில்லியன் வந்து செலவழிக்கல சோ அது சம்பந்தமான கேள்வி கேட்டு நேரத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களை விற்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி தங்க தங்கமுத்து சத்தியமூர்த்தி உட்பட கணவர் வந்து சொன்னாங்க எங்களுக்கு கேள்வி கேட்கக்கூடாது ஆனால் எங்களுடைய கௌரவ அமைச்சர் தெளிவா சொல்லியிருக்கிறார்

கண்டிஷன் ரிப்போர்ட் இருக்கா மோட்டிங் எவிலேஷன் ரிப்போர்ட் இருக்கா தவிர லெசன் லேண்ட் செல் இருக்கா இது டென்ட்ரஸ்ட் ப்ரொஜெக்ட் ஆகி இப்போ நாலஞ்சு வருஷமா போகும் சம்பந்தமான கேள்விகள் கேட்டீங்க இல்லை அவா என்னென்றால் நீங்க கேட்கக்கூடாது சம்பந்தமான கேள்விகள் என்ற மாதிரி அப்ப நான் அதை தனியாக வழங்கப்படுத்தினால் அது தவிர இந்த அரசாங்கம் நாங்கள் விண்மணி மாதிரி தான் செய்வோம் என்ற ஒரு அடிப்படை தோரணை அடிப்படையில் ரெண்டு பேர் கதைச்சிடும் முக்கியமாக வந்து எங்களுடைய போர்ட் இன்ஜினியரும் ரெண்டாவது வந்து சுகாதார செயலாளரும் ஆனசர் சுவாரசியல் மூன்றாவது வந்து பாரதியாவா அப்ஜி அபிவிருத்தி அதிகாரச் என்னது அந்த வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ மூன்று பேருக்கும் தெளிவா அமைச்சர் தெளிவாக சொல்லியிருக்கிற அர்ச்சுனாக இருக்கிற சரியான விஷயம் நீங்க புலியாம் ரிப்போர்ட் அடிச்சிருப்பீங்க அடுத்த முறை வரைக்குள்ளே ஃபுல் கம்பெனிஷன் ரிப்போர்ட்டையும் கண்டு வாங்க உள்ளது பொதுமக்கள் இப்போ பொதுமக்களது விலங்குகள் ஒன் வேண்டா பொதுமக்களது விலங்குகள் ஒன் என்றால் பொதுவானத்துக்கு அரசாங்கம் வந்து இப்போ நாலாயிரம் மில்லியன் வந்து யாழ்ப்பாணத்துக்கு நிதி கொதுக்கீடு செய்கிறேன்டா அந்த மிதியை எப்படி பாவிக்கிறோம்ன்றது இந்த டிசிசி டிஸ்ட்ரிக்ட் கோர்டினரி கமிட்டி தான் நாங்கள் டிசைட் பண்றோம் அப்ப பாக்கோனும் இப்ப வேலை இல்லாம கனவே இருக்கீங்கமா அல்லது வந்து ரோட்டு போடாமல் சனமெல்லாம் கஷ்டப்படுதா அல்லது வந்து வீடுகள் இல்லாமல் இருக்கு அதுதான் அடிப்படை போய் இந்த பெரிய மண்டபத்தை கலாச்சாரத்தை ஒரு பிரியோசனமும் இல்ல கலாச்சாரத்தை கட்டி கலாச்சாரத்தை சனத்துக்கு சாப்பிடுறது அடிப்படை சாப்பாடு நான் அந்த ப்ரொஜெக்ட்டுகளை நான் திருப்பி கொண்டு வாங்க சொன்ன உடனே அதுக்கு வந்து பதட்டமா போயிடுது அது மூலத்தை தேட போடணும் ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணிட்டா ஸ்டேஜ் ஒரு ஸ்டேஜ் ஃபைவ் இருக்கு இனிஷியேஷன் பிளானிங் எக்ஸிகியூஷன் அப்படி ஒரு அஞ்சு ஸ்டேஜ் இருக்கு அப்ப அந்த அஞ்சு ஸ்டேஜை மாவட்ட கேட்க மாஸ்டர்ஸ் முடிச்சேன்னு சொன்னா அப்ப நாங்க இந்த பேசிக் அந்த சொல்லுங்கன்னு சொல்லுங்க இனிஷியேஷன் பிளானிங் கமிஷன் அப்படி அஞ்சு இருக்க அஞ்சையும் சொல்லுங்க அது கூட சொல்லி இல்லாம நிற்கிறோம் அரசாங்க அதிகாரிகள் நச்சு கொண்டு என்றால் நாங்கள் என்ன வேணுமென்றாலும் செய்வோம் யாரும் கேள்வி இருக்கிறார் கேள்வி கேட்டால் பிரதிநிதி நம்ம இருந்து பட் இன்றி முழுக்க கேள்வி தான் இருந்தது இந்த வீடியோ நீங்கள் இருக்கிற நான் கழிச்சு விஷயங்கள் எடுத்து போடுங்களோ அது தவிர அடுத்த மீட்டிங்ல அவ்வளத்தையும் அதுக்குரிய நான் கேட்டு அவ்வளதையும் கொண்டு வர சொல்லி கௌரவ சொல்லிருக்கேன் நான் வந்து இது கேள்வி கேட்கறது ஏற்கனவே இருந்ததாக கல்லறது வந்து பிடிப்பதற்காக இல்ல விட்ட பிள்ளைகள்ல இருந்து இனிமே பிளவராமல் முன்னுக்கு நடக்கும் நான் யோசிக்கிறேன் அது விளங்காம ஒரு சில நான் இவ்வளவு பெரிய அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறோம் வெண்கலைகள் கேள்வி கேட்கிறார் என்ன ஒரு எம்பி கேட்கலாம் என்ற பதில தெளிவாக கௌரவம் அமாச்சா சொல்லியிருக்கிறார் இதுல கேட்கக்கூடிய அவ்வளவு பதிலோடையும் மடத்தில வாங்கோன்னு சொல்லி ஸோ அதை போடுவோம் மற்றது அந்த சமூகம் போன்ற ஒன்று ரெண்டு மீடியா மட்டும் உங்களுக்கு விட்டுருந்தது ஆனால் ஒரு ஒரு சுயாதீன டியூட்டியூபரா உங்களுக்கு விடையில அது சம்பந்தமா நான் அடுத்த மீட்டிங்ல கதைக்குறேன் ஒன்ற மட்டும் விடையுமே இருக்கும் நீங்களும் போகணும் உண்மைத்தன்மை வெளியால வரணும்ன்ற என்ற சம்பந்தமாகவும் மற்றது உங்களுடைய பேர் டீட்டெயில கொடுத்து அடுத்த டிசிபி மீட்டிங்ல நீங்க நடக்கிற விஷயங்களை நீங்களும் சுயாதீனமாக எடுத்து போடணும் என்ற சம்பந்தமா நான் அமைச்சரோட இப்போ போதனா வைத்தியசாலையில இருக்கிற நீங்கள் அதையோட கதைக்கலாம் எழுபது பேருக்கு வந்து மூன்று வருடமாக அஞ்சு மாதம் உச்சபட்சமா கொடுத்து வேலை வச்சிருக்கீங்க போய்க்கணும் அது சம்பந்தமாக இதை தந்து ரிட்டன் இதோட தான் நான் ஜால் பண்ண வைத்திய சார் நான் வழி வைப்போம் போய் ரெக்கார்ட் பண்ணிக்கணும் தான் போனேன் போய் வணக்கம் டாக்டர் சத்தியமூர்த்தி என்ன சொல்லி போனா அந்த ரெக்கார்டிங் வழியால் வந்திருக்கும் அது சம்பந்தமாக வைத்திய சத்தியமூர்த்தி இன்றைக்கு கூட டிசிசி மீட்டிங் வந்து நிலைமை காய்ச்சுவார் அப்போது அப்போது அதை தெளிவாக சொல்லியிருக்கிறார் என்னென்றால் கௌரவ அமைச்சர் சொல்லியிருக்காரு இதை நாங்கள் பாராளுமன்றத்தில் போடுவோம் என்று ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன் பாராளுமன்றம் நான் செவ்வாய்க்கிழமை போகக்கூடாதுக்காண்டி பகிரது தினம் செய்து கொண்டிருக்கிறார் தானாசங்கமூர்த்தி சரதானி அதாவது வந்து ஒரு சில பேருக்குள்ளால வந்து கனவேர் ஜாபேர் வைத்தியர்கள் கனவேர் ஒன்று சேர்ந்து வேற இவர் வேற கனவேர் ஒன்று சேர்ந்து மேல் நீதிமன்றத்தில் ஒரு வழக்க தொடர்ந்து ஸ்டார்ட் பண்ணி அது சிம்பிளா போட்டோ உடனே அந்த வழக்கு போயிடும் பட் அது காசிக்கிறோம் பார்த்துட்டு இருக்கேன் வழக்கு நடக்குது வெறுதாக கேட்க பாருங்களா பட் இவருடைய பிரச்சனை பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு அங்கே இவருடைய வேலை சம்பந்தமாக அது வந்து லேபல் ஓன் ஒன்று வண்டி அதாவது வந்து வேலை செய்யும் தமிழ் தெரியாது லேபல் ஓன் ஒன்று வண்டி இருக்குது அதில் ஒரு மேக்ஸிமம் ஆறு மாதம் ஒரு ஆள் நீங்கள் வேலைக்கு வச்சிருக்கலாம் ஒரு மாதமும் ஒரு நாளும் வேலைக்கு வச்சிருந்தாலும் இபி இபிஎஃப் இபிஎஃப் கட்டாயம் நீங்கள் கொடுக்கணும் அப்போ ஒன்றுமே இல்லாமல் அந்த பிள்ளையில ஆறு ஒரு மூன்று வருஷமாக டொய்லெட் க்ளீன் பண்ணவும் இப்போ இந்த இது ஃபுல் க்ளீன் பண்ணாமல் அதை கிளீன் பண்ண வச்சுக்கொண்டு தொண்டர் அடிப்படையில் தான் வேலை செய்தார் என்றதும் அதுக்கு பிறகு இதை சொல்லியிருக்கிறார் ஏஓ மேம் சொல்லியிருக்கிறோம் என்னடா நீங்கள் ஏழு மணிக்கு முன்னம் வந்து புத்தகத்தில் சைம் வைச்சா உங்களுக்கு வேலைக்கு முன்னுரிமை பிள்ளைங்களுக்கு அப்படி ஒரு எந்த அரசாங்கம் கொடுக்க முடியு அது சம்பந்தமாக சுகாதார அமைச்சோட கைகளை சிரிக்கணும் அது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் போய் இன்கொரி வரைக்கு இல்லை நினைக்கிறேன் சத்யமுந்தி அவர்கள் பாராளுமன்றத்தை கூப்பிட்டுறது மட்டும் இல்லாம அந்த இன்கொரியை பாதிக்கப்படாமல் இருப்போம் என்றதை தாண்டி சத்யமுந்தி அவர்கள் இடமாற்றம் செய்வதற்குரிய உத்தரவாதம் தரப்பட்டுள்ளது நன்றி போய் <laughs> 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 வைத்திய சங்கத்தி முதல் வெரிட்டி நேரம் வெரிட்டி நேரம் போடுங்க நானே போட நீ ஏன் போறேன்னு நான் எஸ்டி போக கேல போட்டிருக்கேன் தமிழ்நாடு சொல்லி அவர் என்னென்னால் இதே வைத்தியசாலை ஊழியர்கள் தான் நிலத்தில் போட்டு அடிச்சதையும் தரதரவன் இழுத்து கொண்டு போனதும் இந்த வீடியோக்கெல்லாம் இருக்கு அதோட ஒரு ஒரு உறுப்பினரே போக முடியான்னு சொன்னது ஒரு கேள்விக்குரிய அவர் இப்ப கூட அதே மாதிரி அதோட அவர் கலைச்சு அந்த ஒரு யூஆர் சப்போஸ்டு கோல்மியா சார் என்றது வந்து என்னன்றா நீங்கள் சேரா என்னை சார் என்று கூப்பிட நிலைமைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறீர்கள் தான் நான் சொல்றேன் யூ கோல்மியா சார் என்று நான் அப்ப நீங்க கதை கேக்க ஒரு நாள் நான் சார் என்று என்ன கூப்பிடுறேன் அண்ணாண்டு தான் கூட அவங்கள எனக்கு அப்படி தேவையும் இல்லை நான் அப்படியான இல்லை அப்படி எதிராக டாக்டராக இவன் கடை செய்யிற ஸ்டாஃப் சொன்னான்னு என் சார் சொல்றாரு அண்ணா கூப்பிட்டுதான் நான் கதைக்கிறாள் இவன் நர்சிங் ஸ்டாஃப் என்ன சார் என்று கூப்பிடுக்க நான் வேணாம் என்று சொல்றேன் நான் அதுதான் என்னுடைய கேரக்டர் அதே அப்படி தேவையில்லை कढूं <laughs>